ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வை இப்போ ரீசெண்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சாங்க. அப்படி இருக்கும்போது மேக்ஸு, பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மூணு பாடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா 90, 95 ப்ளஸ் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக CV போக வாய்ப்பு இருக்குது. PG TRB எக்ஸாமுக்கு யாரெல்லாம் அட்டம் கொடுத்தீங்களோ அவங்க எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு வந்து தகுதியாக இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தாராளமாக வந்து அட்டம் கொடுங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக அடுத்து 1 year course PGTRB, PO exam, TET exam, நியமன தேர்வு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலேஜ் ப்ரொபோசல் எக்ஸாம், இந்த மாதிரி எல்லா போட்டித் தேர்வுக்குமே கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி எல்லாமே வந்து டெஸ்ட் பேஜ் ப்ளஸ் மெட்டீரியல் எல்லாமே அட்வான்ஸாக வந்து கொடுத்துட்ருக்கோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வை இப்போ ரீசெண்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சாங்க. அப்படி இருக்கும்போது அந்த எக்ஸாமை நீங்கள் எப்படி அட்டன் பண்ணினீங்க அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன், எனக்கு வந்து அடுத்து CV வருமா, கன்ஃபார்மாக ஜாப் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி டெய்லியுமே வந்து என்கொயரி பண்ணுறீங்க. ஆக்சுவலாக வந்து நீங்கள் இந்த எக்ஸாமில் உங்களுடைய பாடத்தில் மெயின் பாடத்தில் எவ்வளோ மதிப்பெண்கள் அப்படின்னு நீங்கள் பொறுத்திருந்து TRB போர்டில் டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதை செக் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய மதிப்பெண்கள் இந்த தேர்வில் 90, 95, 100, 110 இருக்கு அப்படின்னா தாராளமாக அடுத்த கட்டமாக வந்து சிவிக்கு வந்து ரெடி ஆகலாம். அதே மாதிரி மேக்ஸு, பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மூணு பாடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா 90, 95 ப்ளஸ் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக CV போக வாய்ப்பு இருக்குது. மற்ற பாடத்தை பொறுத்த மட்டும் நம்ம பொறுத்திருந்து மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா கட்டப்பு ஏறும் குறையும், கன்ஃபார்மாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது மினிமம் நீங்கள் ஒரு 90, 95 ப்ளஸ் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுடைய சர்டிஃபிகேட்டை வந்து எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஸோ சர்டிஃபிகேட்டை பொறுத்த மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட்டு அங்கே ஸ்கேன் பண்ணி அப்லோடு பண்ணீங்களோ அது எல்லாமே உங்களுடைய கையில் ஒரிஜினலாக இருக்கணும். For example 10th, 12th, UG, PG, BEd, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா PSTM certificate. உங்ககிட்ட PSTM certificate இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணும்போது PSTM காட்டியிருக்கீங்க அப்படின்னா PSTM உங்களுக்கு வந்து ரொம்ப ரோல் ப்ளே பண்ணும். அப்படி இருக்கும்போது PSTM நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஃபர்தராக என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோடு பண்ணீங்களோ அதை எல்லாத்தையுமே உங்களுடைய மதிப்பெண்கள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிகிற பட்சத்தில் நீங்கள் இப்போவே வந்து ரெடி ஆகிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாம் கஷ்டமாக இருந்துச்சு, ஈஸியாக இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஃபார்மெட் இல்லாமல் உங்களுக்கே தெரியும் காலத்துக்கு தகுந்த மாதிரி கொஸ்டின் பேட்டர்ன் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்குது. 2007 கேட்ட கொஸ்டின் பேட்டர்ன் வேறு, இப்போ 2025 கேட்ட கொஸ்டின் வேறு. 3 ஹவரில் உங்களுடைய டைமை எப்படிலாம் வந்து ரொம்ப ஸ்லோவாக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இனிமேல் வரக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுமே வந்து இருக்க பாசிபிள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் ஒரு தேர்வுக்கு நம்ம எப்படி ஒரு டிகிரியை 3 வருஷம் 2 வருஷம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறோமோ அதே மாதிரி வரக்கூடிய போட்டித் தேர்வுக்குமே நீங்கள் அட்வான்ஸாக ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தெல்லாம் ஈஸியாக வந்து நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். அதே மாதிரி நிறைய பேர் நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம், OMR சீட்டில் வந்து நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டோட இந்த எக்ஸாமை வந்து அப்ரோச் பண்ணுறீங்க. இனிமேலும் அந்த தப்பு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் இப்போ முல்ல எப்போதுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லாம் தெரிஞ்ச ஒரு நபர் மறுபடியும் அந்த எக்ஸாமுக்கு அடாப்ட் ஆகிட்டு சிலபஸ்க்கு அடாப்ட் ஆகிட்டு படிக்காங்க, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர, நான் போன வருஷம் படித்தேன், எனக்கு இந்த டாபிக் தெரியும், நான் இந்த வருஷம் படிக்க மாட்டேன், நான் டைரெக்டாக எக்ஸாமில் தான் நான் வந்து அதை வந்து அப்ரோச் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியாது. ஓகே, உங்களுக்கு ஒரு டாபிக் தெரியுது, அந்த டாபிக் தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் நான் வந்து இதை நான் ரிவைஸ் பண்ணுறேன், ப்ராக்டிஸ் பண்ணுறேன், இதில் இன்னும் நான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுடைய ப்ளஸ் மைனஸ் எல்லாமே தெரியுமே தவிர, நான் போன வருஷம் படித்தேன், நான் இந்த வருஷம் படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கதைக்காகாது. அதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூலாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு உங்களுக்கு வந்து போஸ்டிங் போட போகிறது கிடையாது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே எதுக்கு உதவும் அப்படின்னா, மேபி இந்த PG TRB எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஆர்டர் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கூலில் ஜாயின் பண்ணும்போது அது கேர்ள்ஸ் ஸ்கூலாக இருக்கலாம், பாய்ஸ் ஸ்கூலாக இருக்கலாம், ஒரு கோயட் ஸ்கூலாக இருக்கலாம், நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட்டில் அந்த ஃபஸ்ட்டு ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பயமும் பதட்டமும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்டை அந்த கிளாஸ் ரூமில் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ண உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உதவுமே தவிர, மற்றபடி வந்து நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து 5-10 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த மனநிலையில் இருந்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து இந்த தேர்வில் பாஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா கொஸ்டின் பேப்பரை பார்த்துருப்பீங்க, கொஸ்டினை பார்த்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து ஆன்சர் பண்ண முடியாது. ஒரு கொஸ்டினை எடுத்த உடனே நீங்கள் படிச்சிருப்பீங்க, இந்த கொஸ்டினுக்கு வந்து நமக்கு ஆன்சர் தெரியும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் இருக்கும். பட் அதை பார்த்த உடனே ஆன்சர் பார்த்த உடனே அதுவாக இருக்குமோ இதுவாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கொஸ்டினில் உங்களுடைய டைமை எவ்வளவு வீணடிக்க முடியுமோ அவ்வளோ நேரம் வந்து சிந்திக்க வைப்பாங்க. அதுதான் வந்து மஸ்ட்டு. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்து வரக்கூடிய தேர்வுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த எக்ஸாமில் நான் வந்து ரொம்ப மார்க் கம்மியாக தான் இருக்குது, அதனால வந்து நான் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணாமல் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாம் இருக்குது.
இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் உங்களுடைய கல்வி தகுதி ஏதாவது ஒரு டிகிரி ப்ளஸ் பிஎடு. PG TRB எக்ஸாமுக்கு யாரெல்லாம் அட்டம்ப்ட் கொடுத்தீங்களோ அவங்க எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு வந்து தகுதியாக இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தாராளமாக வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. அதே மாதிரி டெட் எக்ஸாம் வந்து நடத்த போகிறாங்க. வருஷத்தில் 3 எக்ஸாம் வரப்போகுது, அது நெக்ஸ்ட் இயரில் மட்டுமே. அப்போது அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதா இருந்தால் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2ல் நீங்கள் பாஸ் ஆகிருக்கீங்க அப்படின்னா நியமன தேர்வுக்குமே நீங்கள் வந்து படிக்கதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்தடுத்து அறிவிப்பு வந்து வரப்போகுது. அப்படி இருக்கும்போது முடிஞ்சு போனதை பற்றி நீங்கள் புலம்பாமல் அடுத்து நடக்க போகிறது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அதை பற்றி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுடைய பார்வைக்கு வந்து வாய்ப்பு மட்டும்தான் தெரியுமே தவிர தவறவிட்ட வாய்ப்பு வந்து உங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி உங்களுடைய கல்வி தொகுதி வரக்கூடிய அசிஸ்டன்ட் ப்ரொபோசர் எக்ஸாமுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்குமே வந்து நீங்கள் ரெடியாக பாருங்கள். ஸோ வாய்ப்பு நிறையா இருக்குது. அந்த வாய்ப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்க அதை பொறுத்து மட்டும்தான் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராக, கவர்மெண்ட் காலேஜ் லெக்சரா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக அடுத்து 1 year course PGTRB, PO exam, TET exam, நியமன தேர்வு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலேஜ் ப்ரொபோசர் எக்ஸாம், இந்த மாதிரி எல்லா போட்டித் தேர்வுக்குமே கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி எல்லாமே வந்து டெஸ்ட் பேஜ் ப்ளஸ் மெட்டீரியல் எல்லாமே அட்வான்ஸாக வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படிக்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப் வந்து மாறும். இந்த வீடியோ தொகுப்பை ஆல்ரெடி எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுத்தவங்க, பிஎட் படிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.